ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் ஒரு முக்கியமான பகுதி தான் தமிழக அரசினுடைய நலத்திட்டங்கள் அப்படின்றது. இப்போ இந்த தமிழக அரசினுடைய நலத்திட்டங்கள் அப்படின்றது டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கொடுத்திருந்தாலும் இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா. ஏன் அப்படின்னா நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தாலும் இந்த தமிழக அரசினுடைய நலத்திட்டங்கள் இல்லாமல் எந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுமே நடந்திருக்காது. இப்போ ரீசெண்டாக நடந்த நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் எடுத்து பார்த்தாலும் அதில் தாயுமானவர் திட்டம், விடியல் பயண திட்டம் பற்றிலாம் கேட்டிருப்பாங்க. ஓகேவா? அப்போது டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா திட்டங்களும் நம்ம என்ன பண்ணணும், படிச்சுதான் ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ திட்டங்களை வந்து இந்த திமுக அரசு கொண்டு வந்திருக்கு. ஓகேவா? ஓகே, அதில் நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான திட்டம், எக்ஸாம்ல கேட்கக்கூடிய திட்டம் பற்றி தான் சொல்ல போறேன். என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம். ஓகேவா? இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்றத சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் பதினேழுல தான் இந்த நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் தொடங்கப்பட்டது. ஓகேவா? இது இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சேர்ந்த மகளிர் இருக்காங்க இல்லையா, அந்த மகளிரை நில உடைமையாளராக மாற்றுவதுதான் இத்திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். ஓகேவா? இப்போ உங்களுக்கு எக்ஸாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த இதுல வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றத சொல்றேன். முதல் விஷயம், இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் பதினேழுல தொடங்கப்பட்டது. ஓகேவா? இந்த திட்டம் எந்த துறையின் கீழ் வருதுன்னு கேட்பாங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. ஓகேவா? இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு எதுன்னு கேட்பாங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு அல்லது நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாட்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் அப்படின்றதுதான் தாட்கோ. அப்போ இதை செயல்படுத்தக்கூடிய நிறுவனம் எது அப்படின்னு கேட்பாங்க, தாட்கோ. எந்த துறையின் கீழ் இந்த திட்டம் வருது அப்படின்னு கேட்பாங்க, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானது. ஓகே, இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னல, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சார்ந்த பெண்களை நில உடைமையாளர்களாக மாற்றுறது தான் இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமூகத்துல அவங்க ஒரு கண்ணியமான வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்கறது இந்த திட்டத்தினுடைய இரண்டாவது நோக்கம். ஓகேவா? மூன்றாவது நோக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார அளவுல அவங்க தற்சார்பு அடைய வேண்டும் அப்படின்றது மூன்றாவது நோக்கம். நான்காவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெண் பெண் இருக்காங்க இல்லையா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சார்ந்த பெண்கள், அவர்களை விவசாயிகளாக மாற்றுவது இத்திட்டத்தின் நான்காவது நோக்கமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இந்த நான்கு நோக்கங்கள் ரொம்ப முக்கியம். அடுத்தது இத்திட்டத்தினுடைய தகுதிகள்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? முதல் தகுதி, முக்கியமான தகுதி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சேர்ந்த பெண்ணா இருக்கணும். ஓகேவா? இப்போ ஒரு குடும்பத்துல பெண் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆண் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்துல எலிஜிபிள், தகுதி உடையவர். ஓகேவா? இது முதல் தகுதி. இரண்டாவது தகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். இது இரண்டாவது தகுதி. மூன்றாவது தகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்க சொந்த நிலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைத்திருக்க கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இந்த மூன்று தகுதிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அரசினுடைய அந்த ஜியோல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. ஓகே, இதை தவிர்த்து இந்த திட்டத்துல சிறப்பு அம்சங்கள் அதுக்கப்புறம் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகேவா? முதல்ல இந்த திட்டத்துல ஆஹ் விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பெண் இருக்காங்க இல்லையா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்த பெண், அவங்களுக்கு வந்து அரசு என்ன பண்ணும் அப்படின்னா நிலம் வாங்குறதுக்கு மானியம் அல்லது கடன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இதுதான் இந்த திட்டத்துல வந்து இருக்கக்கூடிய முக்கிய அம்சம். இது எப்படி இந்த கடன் வந்து கொடுக்கப்படுது, இந்த மானியம் வந்து கொடுக்கப்படுது அப்படின்னா, இப்போ ஒரு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தை சார்ந்த ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா அதே இனத்தை சார்ந்த மற்றொருட்ட நிலம் வாங்க முடியாது. ஓகேவா? இது ரொம்ப முக்கியம். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பிசி ஆர் எம்பிசி, ஓகேவா, இந்த கம்யூனிட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நிலம் வந்து வாங்க முடியும். எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில இருக்கவங்க அதே எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில நிலம் வாங்க முடியாது. புரியுதுங்களா? இப்போ இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில இருக்கக்கூடியவங்க எம்பிசி ஆர் பிசி கம்யூனிட்டியில இருக்கவங்க நிலம் வாங்கணும். அப்படி நிலம் வாங்கும் பட்சத்துல அந்த நிலத்தினுடைய தற்போதைய மதிப்புல ஐம்பது சதவீதம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசு வந்து மானியம் கொடுப்பாங்க. ஓகேவா? அல்லது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஐந்து லட்சம் வரை அரசு கடன் கொடுக்கும். ஓகேவா? இதுதான் இந்த திட்டத்துல இருக்கக்கூடிய முக்கிய சிறப்பம்சம். இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண் விவசாயி வந்து நன்சை நிலமா இருந்தா ரெண்டரை ஏக்கரும், புன்சை நிலமா இருந்தா ஐந்து ஏக்கரம் வரையும் வந்து பாத்தீங்கன்னா வாங்கி கொள்ளலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வரம்பு. ஓகேவா? என்ன வரம்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா நில உச்ச வரம்பு. எவ்வளவு வாங்கலாம் அப்படின்னா நன்சை, ஓகேவா, நஞ்சையா இருந்துச்சுன்னா இரண்டரை ஏக்கரும், புன்சை புஞ்சையா இருந்துச்சு அப்படின்னா அதுல ஐந்து ஏக்கர் வரையிலும் என்ன பண்ணலாம், நிலம் வாங்கலாம். இப்படி வாங்கக்கூடிய நிலத்துல ஐம்பது சதவீதம் மானியம் அல்லது ஐந்து லட்சம் வரை கடன் கொடுப்பாங்க. ஓகேவா? இப்போ இந்த திட்டத்துல வயது வரம்பு கொடுத்திருக்காங்க. என்ன வயது வரம்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து ஐம்பத்தைந்து வயது உடையவர்கள் ஐம்பத்தைந்து வயது உடையவர்கள் இத்திட்டத்துல பயன்பெறக்கூடிய தகுதியாளரா வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த திட்டத்துல பயன்பெறக்கூடியவங்க சொந்த நிலம் வந்து வைத்திருக்க முடியாது. சொந்த நிலம் இல்லாதவர்களுக்கு தான் அரசு என்ன பண்றாங்க, இந்த திட்டத்தின் கீழே மானியமும் கடனும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இருக்கிறதுல மிக மிக முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இப்படி வாங்கக்கூடிய நிலத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு கட்டணம் முற்றிலும் இலவசம். எந்த ஒரு பத்திரப்பதிவு கட்டணமும் கிடையாது. ஓகேவா? இதுதான் இந்த திட்டத்தினுடைய முக்கிய குறிக்கோள், நோக்கம், தகுதி. ஓகேவா? இதுதான் இந்த திட்டத்துல நம்ம இப்ப பார்த்திருக்கோம். இப்ப எக்ஸாம் வைஸா எப்படி கேட்பாங்க அப்படின்றத இன்னொரு வாட்டி ரிவிஷனா நான் சொல்லிடுறேன். முதல்ல இந்த திட்டம் என்ன நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தைச் சேர்ந்த பெண்களை விவசாயிகளாகவும் நில உடைமையாளர்களாகவும் மாற்றுவது இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம். ஓகேவா? அவங்கள கண்ணியமான ஒரு வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்கணும், பொருளாதார ரீதியாக அவங்க உயர்ந்த இடத்துக்கு வரணும் அப்படின்றது இத்திட்டத்தினுடைய அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நோக்கங்கள். இரண்டாவது, இத்திட்டம் எந்த துறையின் கீழ் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேவா? ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. அப்போ இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு எது அப்படின்னு கேட்பாங்க. தாட்கோ அப்படின்ற அமைப்பு தான் இத்திட்டத்தை வந்து செயல்படுத்துது. இதுல தகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆதி திராவிடர் அல்லது பழங்குடியினர் இனத்தை சேர்ந்த பெண்ணா இருக்கணும். பெண் இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் இந்த திட்டத்துக்கு தகுதியானவர். ஓகேவா? வயது வரம்பு அப்படின்னு பார்க்கும்போது ப பதினெட்டு வயதுல இருந்து ஐம்பத்தைந்து வயது வரை வயது வரம்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதிகபட்ச ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்குள்ள இருக்கணும். ஓகேவா? இது எல்லாமே இதில் இருக்கக்கூடிய தகுதிகள். சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு கட்டணம் கிடையாது. அவங்க வாங்கக்கூடிய நில உச்சவரம்பு ரெண்டரைல இருந்து ஐந்து ஏக்கர். இதுல நன்சையா இருந்தா ரெண்டரை ஏக்கர், புஞ்சையா இருந்ததுன்னா ஐந்து ஏக்கர் வரையில. இதுல ஐம்பது சதவீதம் மானியம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒன்று ஐம்பது சதவீதம் மானியம் கொடுப்பாங்க அல்லது அஞ்சு லட்சம் வரை கடன் கொடுப்பாங்க. ஓகேவா? இதுதான் இத்திட்டத்தில் ஓவராலாக இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்.